வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று குருவின் ஞானக்களஞ்சியம் கவி ஒன்றை நாம் சிந்திக்கலாம். கவி எண் 1380. அறிஞனின் வாழ்வு என்ற தலைப்பிலே குரு அவர்கள் 1955 எழுதியிருக்கக்கூடிய கவியை நாம் சிந்திக்கலாம். ஓவியங்கள் வரைகின்ற கலைஞன் எண்ணி, ஓவியங்கள் வரைகின்ற கலைஞன் எண்ணி ஒரு உருவம் வரைந்து அதன் உளபாவத்தில், ஒரு உருவம் வரைந்து அதன் உளபாவத்தில் காவியங்கள் வர்ணிக்கும் முறைக்கு ஒத்த, காவியங்கள் வர்ணிக்கும் முறைக்கு ஒத்த கருத்தொழிக்க கோடுகளை தேவைக்கேற்ப, கருத்தொழிக்க கோடுகளை தேவைக்கேற்ப மேவி அங்கே பலஜாலம் காட்டுதல் போல், மேவி அங்கே பலஜாலம் காட்டுதல் போல் மேல்நிலையில் வாழ் ஞானி உலகோர் வாழ்வில், மேல்நிலையில் வாழும் ஞானி உலகோர் வாழ்வில் நாவியங்கி ஒலிக்கும் சொல் நன்னடத்தை நட்பொழுக்கம் இவற்றால் பன்னலம் விளைவிப்பார். வாழ்க வளமுடன். ஓவியம் வரையும் ஒரு கலைஞன் அவன் நினைத்தது போல் ஒரு உருவத்தை வரைந்து அதன் உளபாவத்தை அது எவ்வாறு அமைய வேண்டும் என்பதை அந்த ஓவியத்தில் காட்டுவான். அவ்வாறு காட்டும் அந்த ஓவியம் காவியங்களால் வர்ணிக்கப்பட்டால் அது எவ்வாறு இருக்கும் என்பதை முறைப்படுத்துவான். அவ்வாறு முறைப்படுத்தக்கூடிய அந்த வரைபடம் கருத்தொளிர அந்த காவியம் சொல்லுவதாகவும் ஓவியம் சொல்லுவதாகவும் இருக்கக்கூடிய அத்தனையும் கோடுகளால் நிரப்பி தேவைக்கேற்ப மேவி எங்கே பலஜாலம் காட்டுதல் போல் அதற்கு தேவையான இடங்களில் என்னென்ன வண்ணம் கொடுக்க வேண்டும், எவ்வாறு பிரகாசிக்க செய்ய வேண்டும், பாவங்கள் எவ்வாறு இருக்க வேண்டும், அந்த பார்க்கும் அந்த வரைபடம் தத்ரூபமாக என்று சொல்லுவார்கள். அந்த அளவுக்கு பலஜாலம் காட்டி அந்த ஓவியத்தை அவர்கள் நமக்களிப்பார்கள். இதேபோல் மேல்நிலையில் வாழ் ஞானி, ஒரு ஞானி மேல்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவராக இருந்தால் அவர் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று சொன்னால், உலகோர் வாழ்வில், உலக வாழ்வில் அவர் நாவியங்கி, அவருடைய வாயிலிருந்து வரும் சொற்கள் அத்தனையும் எவ்வாறு ஒலிக்க வேண்டும் என்று சொன்னால் நலம் பயப்பதாக தனக்கும் பிறருக்கும் நாட்டுக்கும் வீட்டுக்கும் சமுதாயத்திற்கும் உலகத்திற்கும் நலமளிப்பதாக அவருடைய நாவிலிருந்து வரும் சொற்கள் அத்தனையும் அசைவை தருவதாக அமைந்திருக்க வேண்டும். சொல் நன்னடத்தை சொல்வது மட்டுமல்ல, அவ்வாறே அவருடைய நடைமுறை பாவனைகள் இருக்க வேண்டும். நட்பு ஒழுக்கம் இருக்க வேண்டும். இவற்றால் பன்னலம் விளைவிக்கக்கூடியவராக அவர் இருந்தால் அவரை இந்த உலகம் ஞானி, அறிஞர் என்று ஒத்துக்கொள்ளும். அதுதான் ஒரு ஞானியருடைய, ஒரு அறிஞருடைய வாழ்வாக அமையும் என்று கூறும் குருவினுடைய பாடலை இன்றைக்கு நாம் சிந்திக்கலாம். பாடலின் விளக்கத்தை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும், பாடல் தந்த குருவுக்கும், இதுகாரும் செய்து கொடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்து நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.